வட்டத்தின் தலைவரும் அரசுலி சங்க வட்டத்தின் கிளையின் தலைவருமான தோழர் கணேசன் அவர்களே, அரசுலி சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் தோழர் முருகன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய துறைவாரி சங்க பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பில் போராட்ட வாழ்த்துக்களை தெரிவித்து, அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, மாவட்ட ஆட்சியர்களை பற்றி நமக்கு ஏற்கனவே ஒரு கணிப்பு முன்னால இருந்தது. இப்போ ஒரு 10-12 வருஷமா அவங்களோட நிலைமையே வேற. நீங்க 2014 குஜராத்துக்கார வந்ததுல ஆளெல்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாலேயே அவங்க வந்து உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய டெஹ்ராடூன்ல தான் பயிற்சி பொதுவாக ஐஏஎஸ்களுக்கும் ஐபிஎஸ்களுக்கும் நடக்கும். அதுக்குள்ள மதவாத சக்தியெல்லாம் இருந்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். அது ஒரு இருந்தது. இப்போ கூடுதலாக என்னன்னா, அமெரிக்காவில் 2 மாதம் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு பயிற்சி நடக்கும். மனிதகுல விரோதியாக இருக்கக்கூடிய ஒரே அமெரிக்கா. முன்னால சொல்லும்போது சொல்லுவாங்கன்னா சோசியலிச ரஷ்யான்லாம் சொல்லுவாங்க, மூன்றாம் உலக நாடுகள்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ வந்து பின்னுக்குள்ள பேருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது மீண்டும் அங்க ட்ரம்ப் வந்திருக்காரு. ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் நம்ம ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓட்டுகளை மால்மலம் பண்ணி வாங்கினார். அது மாதிரி இந்த மூன்றாம் உலக நாடுகள் அல்லது இந்த தெற்காசிய நாடுகள், சார்க் நாடுகள் என்று சொல்லக்கூடிய நாடுகள் மீது கடுமையான எச்சரிக்கை சொன்னார். நான் சொல்றபடி கேட்கலன்னா வரி அதிகமா போடுவேன். ஜெலன்ஸ்கி, அவருக்கு அடிமையாக இருந்த ஜெலன்ஸ்கிய அதை ஏத்துக்கிடல, அவரோட இருந்த பேச்சுவார்த்தையில் தகராறு பண்ணிட்டு வெளியே விட்டார். ஆனா நம்ம ஆள் அப்படி கிடையாது. ரகசியமாக காலில் விழும் கலாச்சாரம் மாதிரி அது பண்ணிட்டு வந்திருக்கார். அதனாலதான் கை காலு கட்டப்பட்ட நிலையில் செயினை போட்டு நம்ம ஆட்கள் எல்லாம் அனுப்பி விட்டான். அப்படி மோசமான சூழ்நிலையில் இருக்கக்கூடியது அந்த அமெரிக்காவில் பயிற்சி பெற்ற ஆட்சியர். இன்னொன்று பார்த்தா நம்ம ஆளு நரின்னு சொல்லுவாங்க, RN Ravi. தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் எதிராக அவர் செயல்பட்டு இருக்காருன்னு நம்மளுக்கு அன்றாடம் கிடைக்கக்கூடிய செய்தி. அதே போலத்தான் இந்த அம்மா கிரேஸ் வால் ரெண்டிகி பச்சாவ், என்ன பேருன்னு தெரியல. அவங்க வந்து ஹிந்திக்காரங்கன்னு சொல்லலாம். அநேகமாக அவங்க ராஜஸ்தானா பீகாரா தெரியாது. அவர்களுக்கு நமது கோரிக்கைகளை பற்றி தெரியாது. பெரம்பலூர் மாவட்டம்னா மொத்தமே 3 தாலுகா இருக்கக்கூடிய ஒரு சின்ன மாவட்டம். திருச்சியில இருந்து பிரிஞ்ச மாவட்டம் அரியலூர், பெரம்பலூர், கரூர். அப்ப அப்படிப்பட்ட பொதுவாக வந்து ஐஏஎஸ்கள்ல அந்த குறிப்பிட்ட உதவி கலெக்டர் பீரியடு முடிஞ்சு அந்த மாநில மொழியில் பாஸ் பண்ண பிறகுதான் கலெக்டரா போடுவாங்க. அப்படி அந்த சின்ன மாவட்டத்துக்கு வந்திருக்காங்க அம்மா. ஊழியர்களின் கோரிக்கை என்ன என்று புரிந்து கொள்ள பக்குவம் இல்லை.
அதன் காரணத்தினாலதான் மாநில தலைவர், அரசூழியர் சங்கத்தின் மாநில தலைவர் தோழர் பாஸ்கரன் அவர்களே கூட போயிருக்கார். அப்படி போயிருக்கும் போது சங்கத்தின் பிரதிநிதிகளை உட்கார வைத்து பேசி என்ன பிரச்சனை, என்ன தீர்வு காண, என்ன பிரச்சனை கேட்டுக்கிடவே இல்லை. அப்போ வந்து அநாகரிகமாக நடந்து கொண்டிருக்கிறார் என்பதை தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் நம்ம பார்த்திருப்போம், நாமக்கல் மாவட்டத்தில் நம்ம தூத்துக்குடிக்கார அம்மா வர மாதிரி இருக்கு. டாக்டர் சக்திவேலோட மகா உமா, அவங்க இங்க டிடியா இருந்தாங்க. அங்க வந்து இலவச வீட்டுமனை பட்டா அந்த இதெல்லாம் கொடுக்கறது சம்பந்தமாக ஓவரா நடந்துகிட்டு இருக்காங்க. கண்ணை மூடிட்டு பட்டா கொடுன்னு ஆளுங்கட்சிக்காரனும் ரவுடிகளும் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க கலெக்டர் ஒன்றரை இடங்களை தான் பார்ப்பாங்க. இந்த வீடு இப்ப யாரும் குடியிருக்கிற மாதிரி தெரியலையே, தாசில்தார் நீங்க என்ன பண்ணீங்க, ஆர்ஐ பிஓ அப்படின்னு சொல்லி வரட்டுறான். தூத்துக்குடியை சேர்ந்த உமா அங்க நாமக்கல்ல கலெக்டர், அவளே இந்த ஆட்டம் போட்டாக்கா இந்திக்கார அம்மா என்ன பண்ணும்? மொழியும் தெரியாது, ஊழியர்களை மதிக்க தெரியாது. அதுதான் நடந்திருக்கு பெரம்பலூர்ல. அதை வன்மையாக கண்டித்து நேற்று அனைத்து வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்னாலும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கிறது. இன்று அரசூழியர் சங்கத்தின் சார்பாக நடந்திருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக அந்த அம்மையாருக்கு அல்லது அந்த ஆட்சியர்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ எவரோ அவங்க வந்து திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஐஏஎஸ்களை மட்டும் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய, ஐபிஎஸ்களை மட்டும் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழக அரசுக்கு கெட்ட பேர் வரும். ஏற்கனவே வந்துகிட்டு தான் இருக்கு. அதனாலதான் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை பற்றி கவலைப்படாமல் இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. 4 வருஷம் முடிஞ்ச பிறகு 9 மாசத்துக்கான கமிட்டியை போடுவாங்களா புதிய பென்ஷன் தொடர்பாக அல்லது பழைய பென்ஷன் தொடர்பாக? அப்படிப்பட்ட மோசமான பாதையில் ஐஏஎஸ்கள் ஐபிஎஸ்கள் காட்டக்கூடிய பாதையில் இந்த அரசு சென்றால் அது அடுத்த வருஷம் என்ன ஆகுதுன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு நாளைக்கு கூட ஒரு போராட்டம் நாங்க பண்ணுவோம். ஓய்வூதியம் 25ஆம் தேதி பாராளுமன்றத்தில் மத்திய அரசு, மோடி அரசு ஊதிய குழுவுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வெளியிடாத சூழ்நிலையில் பினான்ஸ் பில் என்று சொல்லிக்கொண்டு ஓய்வூதியர்களை பாதிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை விவாதங்கள் ஏதுமின்றி நிறைவேற்றிட்டாங்க. லோக்சபாவில் 543 பேர் கொண்ட லோக்சபாவில் நிறைவேற்றிட்டாங்க. அடுத்து ராஜ்யசபாவுக்கு வர இருக்கு. ஆக ஊழியர்கள் என்றாலும் தொழிலாளர்கள் என்றாலும் வேம்பாய் கசக்கக்கூடிய மத்திய அரசு.
இவங்க மட்டும் இல்லை, நம்ம நிதியமைச்சர் முன்னால ப. சிதம்பரம் இருக்கும்போது கூட அந்த இதுதான், அவங்களுக்கு தொழிலாளி ஊழியர்னாலே பிடிக்காது. அப்படிப்பட்ட போக்குல நடந்துகிட்டு இருக்கு. அதை கண்டித்து மத்திய அரசு ஊழியர் ஓய்வூதியர்கள், பொதுத்துறை ஓய்வூதியர்கள், தமிழ்நாடு அரசின் கீழ் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்கள் எல்லா சங்கமும் சேர்ந்து, 11 சங்கங்களும் சேர்ந்து நாளை காலையில பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்னால் இருக்கக்கூடிய வருமான வரித்துறை அலுவலக வளாகத்தில் ஒரு 500 பேர் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். நம்ம சும்மா இருந்தாலும் அவங்க இருக்க விட மாட்டாங்க. அதுதான் முன்னால சொல்லுவாங்க, காற்றடித்ததா கொடியை அசைந்ததா, கொடியை அசைந்ததால் காற்று வந்ததான். நம்ம விழிப்போட இருந்தால் நம்மளை பாதுகாத்துக் கொள்ளலாம், ஊழியர்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், கோரிக்கையை வெற்றி பெறலாம் என்பதை தான் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த அடிப்படையில ஒன்றுபடுவோம், போராடுவோம், முன்னேறுவோம் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.